I P L today match வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் எம்ஐ மோதுனாங்க. எம்ஐ ஓன் ஓன் கண்டிஷனில் மோதுனாங்க வான்கடே மைதானத்தில். அண்டு இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு சென்னை அணிக்கு சாதகமாக மாறி இருக்கா, பாதகமாக மாறி இருக்கா, பிளே ஆஃப் வந்துட்டு வாய்ப்பு இருக்கா? மேலும் மூன்று அணிகள் வந்துட்டு நாக் அவுட்டு. இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு மிக விரைவாக பார்க்கலாம். ஓகேவா? எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க, பொளந்து கட்டுவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் வந்துட்டு பொளந்துட்டாங்க எம்ஐ பவுலர்ஸ். அண்ட் பும்ரா வந்துட்டு அந்த கிளாஸனை உடைச்சாரு பாருங்க, ஸ்டெம்பு அக்கட்டால போய் பறந்ததுங்க, ஆஃப் ஸ்டிக்கு அப்படி தெரிச்சது என்று சொல்லலாம். ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் அள்ளி சில்லியா நொறுக்கிட்டாங்க. அபிஷேக் சர்மா நாற்பது குட் ஸ்டார்ட் கொடுத்தாரு. மண்டை உடுக்கு இன்னைக்கு மண்டை வேலை செய்யல, இருபத்தெட்டுக்கு சோலி முடிஞ்சு. இசான் கிசான் ஏனோ தானோ விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அவன்லாம் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு இதுவரை ஒன்றும் புரியவில்லை என்று சொல்லலாம். நிதிஷ் ரெட்டி பத்தொன்பது டெஸ்ட்ல என்னைக்கு அவர் எடுத்தாங்களோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதிரடியாக விளையாட மாட்டேங்குது, டி டுவெண்ட்டியை மறந்துருச்சு. ஓவரால் பார்த்தீங்கன்னா pat cummins எட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் அறுபத்தி ரெண்டு ரன் தான் செட் பண்ணியிருந்தாங்க. எம்ஐ ஆடுகளத்துக்கு போதாதுங்க. பின்னர் வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரிக்டனா அவர் முப்பத்தி ஒன்று, ரோஹித் சர்மாவும் இசான் கிசான் தாங்க வந்தா மழை போனா மசுறு அந்த மாதிரி குண்டாங்குரா சுத்துவாரு. பேட்ல வந்துட்டு பால் பட்டுச்சு, மூணு சிக்ஸர் பறந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு மேல என்னால் விட விளையாட முடியாதுன்னு pat cummins கிட்ட அவுட் கொடுத்துட்டு போயிட்டாரு இருபத்தி ஆறு. அதுக்கப்புறம் will Jacks, Suryakumar Yadav ஒரு டீசெண்டான நாக் பண்ணாங்க. அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் ஒரு சின்ன சின்ன கேமியோ. ஸ்கோர் வந்துட்டு ரொம்ப கம்மி என்பதால் ஈஸியாக வந்துட்டு ஊதி விட்டு போயிட்டாங்க என்று சொல்லலாம் எஸ்ஆர்ஹெச். இதன் மூலம் இதன் மூலம் எஸ்ஆர்ஹெச் அண்ட் CSK நிலைமை எப்படின்னா, ஓன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீ தான், அந்த மாதிரி எட்டாவது பிளேஸ், ஒன்பதாவது பிளேஸ், பத்தாவது பிளேஸுக்கு போட்டி போட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். துணைக்கு துணையா குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா ஆர்ஆர் டீமும் இருக்காங்க. இந்த மூணு டீமும் நாக் அவுட் ஆக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லாங்க. எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, டிசி ஆல்ரெடி குவாலிஃபைடு பத்து பாயிண்ட் போயிட்டாங்க. And G T, R C B, P B K S, L S G already எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. கேகேஆர், எம்ஐ ஆறு ஆறு பாயிண்ட்ல இருக்காங்க. இதுல தனி சிறப்பு என்ன, எல்லாருமே ஏழு டீமுமே plus net rate plus net run rate வலுவா இருக்காங்க. ஓகேவா? இவங்களை ஓவர்டேக் பண்ணி வரணும்னா அது மிகப்பெரிய கிரிட்டிக்கல். செகண்ட் செஷன்ல ஏழு மேட்சும் CSK வின் பண்ணணும். ஒரே ஒரு ஹோப் என்னன்னா, நம்ம டீம் கிட்ட எப்படி ரன்னை வாரி வழங்கினானோ தீபக் சகர், அதே மாதிரி தாங்க எம்ஐ டீம்லையும் நாலு ஓவருக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது ரன் சலிக்காம கொடுக்குறான். அவனை சல்லி சல்லியா நொறுக்கிட்டு வர்ற சண்டே நொறுக்குனா மட்டும்தான் CSK வந்துட்டு அந்த பிளே ஆஃப் எட்ட முடியும், எம்ஐயை அவங்க சொந்த மண்ணில் வீழ்த்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி வீழ்த்திட்டு செகண்ட் சீசன்ல ஏழு மேட்ச் வின் பண்ணி இந்த மேல இருக்கிற ஏழு டீமையும் பிரேக் பண்ணி சிஎஸ்கேவால் சிஎஸ்கேவால் பிளே ஆஃப்குள்ள ரீச் ஆக முடியுமா, இல்லை மிகப்பெரிய கிரிட்டிக்கல் தானா? மேலும் இந்த இயர் ipl சீசன்ல எந்த நாலு டீம் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ள குவாலிஃபைட் ஆவாங்க, எந்த டீம் ஃபைனல் ட்ராஃபியை வின் பண்ணுவாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றாங்க. மேலும் சண்டே நடக்கிற மேட்ச்ல CSK எம்ஐ யார் வின் பண்ணுவாங்க, ஏன்னா இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. சிஎஸ்கேவுக்கு வாழ்வாசவா போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்க. ஓகே.